بسم الله، الحمد لله، والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. அன்பார்ந்த சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தன்மைகளை பற்றி நாங்கள் ஏற்கனவே பார்த்தோம். ஷமாஇலு அந்நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதன் பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறைகளை பற்றி பார்த்தோம். அதற்கு நாங்கள் அரேபியிலே ஹதியுன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்வோம். அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹசாயிஸ், தனித்துவங்களை பற்றி நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். நூலாசிரியர் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தனித்துவங்களை இங்கே குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இதிலே முதலாவதாக புஇஸ பில் ஹனீஃபிய்யத்தி சம்ஹா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹனீஃபியா என்பதை கொண்டும் சம்ஹா என்பதை கொண்டும் அமைந்த மார்க்கம் கொடுத்து அனுப்பப்பட்டிருக்கிறார்கள் என்கின்ற அந்த வார்த்தை குறிப்பிட்டு அதற்கு இமாம் இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய ஒரு வார்த்தையையும் இங்கே குறிப்பிட்டுள்ளார். அதாவது நபி அவர்கள் கொண்டு வந்த மார்க்கம் ஹனீஃபியா. ஹனீஃபியா என்றால் முற்று முழுதாக ஏகத்துவத்தை சார்ந்தது. இப்ராஹிம் நபிக்கு அல்லாஹு தாலா குர்ஆனிலே ஹனீஃப் என்று சொல்கின்றான். அதிலே இருந்து வந்ததுதான் ஹனீஃபியா. எனவே இப்ராஹிம் நபி அவர்கள் காட்டி கொடுத்ததும் ஹனீஃபியா. அதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வுலகத்திற்கு வருவதற்கு முன்னால், அவருடைய காலத்துக்கு முன்னால் அரபு தீபகற்பத்திலே சிலர் ஷிர்க் செய்யாமல் இப்ராஹிம் நபியை பின்பற்றுவதாக கூறி அவர்களுக்கு தெரிந்த விடயங்களை இணை வைக்காமல் இப்ராஹிம் நபியுடைய மார்க்கத்திலே இருப்பதாக கூறி வந்தார்கள். அவர்களுக்கு ஹுனஃபாக்கள் என்று சொல்லப்படும். அவர்களுக்கு ஹுனஃபாக்கள், அதுவும் இந்த ஹனீஃப் என்ப சொல்லுடைய பன்மை சொல். பொதுவாக பெரும்பாலும் அரேபியர்கள், குறிப்பாக குறைஷியர்கள் தாங்கள் இப்ராஹிம் நபியுடைய மார்க்கத்தில் இருப்பதாகத்தான் சொன்னார்கள். ஆனால் அவர்களிலே பெரும்பாலானவர்கள் இணை வைத்து கொண்டுதான் இருந்தார்கள். விரல் விட்டு எண்ணக்கூடிய சிலர் ஷிர்கின் பக்கம் செல்லாமல் இருந்தார்கள். அவர்களுக்கு ஹுனஃபாக்கள் என்று நாங்கள் சொல்வோம். எனவே நபி அவர்களும் இந்த ஹனீஃபியா தான் கொடுத்து அனுப்பப்பட்டார்கள். முற்றும் முழுதாக ஷிர்கிலிருந்து தூரமாகி ஏகத்துவத்தின் பக்கம் சாய்ந்திருக்கக்கூடிய மார்க்கத்துக்கு தான் நாங்கள் ஹனீஃபியா என்று சொல்கிறோம். அதே நேரத்தில் அது சம்ஹா. சம்ஹா என்றால் விட்டு கொடுத்தல், தாராளத்தன்மை.
போன்ற அர்த்தங்களை அது கொண்டிருக்கிறது. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த அந்த கொள்கை சம்ஹா, தாராளத்தன்மையை கொண்டது, விட்டு கொடுக்கக்கூடிய தன்மையை கொண்டிருக்கிறது, இலகுத்தன்மையை கொண்டிருக்கிறது. அதாவது எங்களுக்கு தெரியும், முன்னர் வந்த வேதங்களிலே சில சட்டங்கள் கடுமையாக இருந்தது. ஆனால் எங்களிடத்தில் அப்படியான கடுமையான சட்டத்தை அல்லாஹு தஆலா வைக்கவில்லை. எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய சட்டங்களும் கூட மிகவும் இலகுவானதாக இருக்கிறது. மற்றவர்களோடு நடப்பதிலே எளிமையாக, மென்மையாக, இலகுவாக, தாராளத்தன்மையோடு விட்டு கொடுத்தலோடு நடக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய மார்க்கமாக எங்களுடைய மார்க்கம் இருக்கிறது. இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய கூற்றை இங்கே நூலாசிரியர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது ஜமஅ பைன கௌனிஹா ஹனீஃபியத்தன் வ கௌனிஹா சம்ஹா. இந்த மார்க்கம் ஹனீஃபியாவாக இருக்கிற அதே நேரத்தில் சம்ஹாவாகவும் இருக்கிறது. ஃபஹிய ஹனீஃபியத்துன் ஃபி தௌஹீத், தௌஹீத் விஷயத்திலே அது ஹனீஃபியாவாக இருக்கிறது. சம்ஹத்துன் ஃபில் அஹ்லாக், அஹ்லாக் விடயத்திலே அது ஒரு தாராளத்தன்மை கொண்ட, இலகுத்தன்மை கொண்ட, விட்டு கொடுக்கின்ற தன்மை கொண்ட ஒரு மார்க்கமாக இருக்கிறது. வதித்துல் அம்ரைனி, இந்த தௌஹீதுக்கும் சம்ஹாவுக்கும் மாற்றமானது, ஹனீஃபியாவுக்கும் சம்ஹாவுக்கும் மாற்றமானது என்ன? அஷ்ஷிர்கு. ஹனீஃபியாவுக்கு மாற்றமானது ஷிர்க். அதே போன்று சம்ஹா என்கிற இந்த மார்க்கத்தின் தன்மைக்கு மாற்றமானது தஹ்ரீமுல் ஹலால், ஹலாலை ஹராமாக்குவது. அல்லாஹு தாலா ஒன்றை ஹலாலாக்கியிருந்தால் அதனை அளவு கடந்து சென்று யாராவது ஹராமாக்கினால் இது சம்ஹா என்ற இந்த மார்க்கத்தின் கொள்கைக்கு மாற்றமாக இருக்கிறது. ஹதீத்களிலே நபி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், புஇஸ்து பில் ஹனீஃபியத்தி சம்ஹா என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த ஹதீத்களை அறிஞர்கள் ஹசன் என்ற தரத்திலே பலமான ஹதீஸ் என்று சொல்லி குறிப்பிட்டிருக்கிறார்கள், ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லா போன்றவர்கள். எனவே அல்லாஹு தாலா ஹலாலாக்கியதை ஹராமாக்குவது, அளவு கடந்து போவது இந்த சம்ஹா என்ற நிலைப்பாட்டுக்கு மாற்றமாக இருக்கிறது. அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்கிறான், குல் மன் ஹர்ரம ஜீனத் அல்லாஹி அல்லதி அஹ்ரஜ லிஇபாதிஹி வத்தய்யிபாத்தி மினர் ரிஸ்க். அல்லாஹு தாலா தன்னுடைய அடியார்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கக்கூடிய அலங்காரத்தை யார் ஹராமாக்குவது? அல்லாஹு தாலா தன்னுடைய அடியார்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய ஹலாலான ரிஸ்குகளை உணவுகளை ஹராமாக்குபவர் யார் என்று அல்லாஹ் குர்ஆனிலே கேட்கின்றான். அடுத்ததாக நபி அவர்களுக்குரிய ஒரு விசேஷத்தன்மை என்னவென்றால் புஇஸ இல தகலைன், நபி அவர்கள் இரண்டு பெரும் கூட்டங்களான மனிதர்கள், ஜின்கள் ஆகிய இரண்டு வர்க்கங்களுக்கும் அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். சகலைனுக்கும் அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். எனவே நபி ஸல்லல்லாஹு ஏனைய நபிமார்களை போன்று அவர்களுடைய கூட்டத்துக்கு மாத்திரம் அனுப்பப்படவில்லை, முழு மனித சமுதாயத்துக்கும் அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். இது நபி அவர்களுடைய ஒரு விசேஷத்தன்மை. இதற்கு ஆதாரமாக நூலாசிரியர் ஒரு ஹதீதை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். கான நபியு யுபஅது ஃபீ கௌமிஹி ஹாஸத்தன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நபிமார்கள் அவர்களுடைய கூட்டத்திற்கு மாத்திரம் அனுப்பப்படக்கூடியவர்களாக இருந்தார்கள். வபுஇஸ்து இலன் நாசி காஃபத்தன், நானோ முழு மனித சமுதாயத்துக்கும் நபியாக அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்கின்ற விடயத்தை நபி அவர்கள் இங்கே சுட்டி காட்டுகிறார்கள். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜின்களுக்கும் நபியாக அனுப்பப்பட்டிருக்கிறார்கள் என்பதற்கு சூரத்துல் ஜின் ஆதாரமாக இருக்கிறது. அதே போன்று சூரத்துர் ரஹ்மான் ஆதாரமாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜின்களுக்கும் கூட நபியாக அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தனித்துவங்களில் ஒன்று அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வேதமும் அவர்கள் செய்த பிரச்சாரமும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்த வேதம் எங்களுக்கு தெரியும், அல்லாஹுடைய இந்த அல் குர்ஆன். இதை பற்றி அல்லாஹு தாலா குர்ஆனிலே குறிப்பிடுகிறான். அலிஃப் லாம் ரா, அலிஃப் லாம் ரா கிதாபுன் அன்ஸல்நாஹு இலைக் لتخرج الناس من الظلمات إلى النور بإذن ربهم إلى صراط العزيز الحميد. இங்கே நூலாசிரியர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய இந்த வசனத்திலே அல்லாஹ் என்ன சொல்கிறான்? அலிஃப் லாம் ரா, அதாவது அலிஃப் லாம் ரா இவைகள் நாங்கள் அரபியிலே ஹுரூஃபுன் முகத்தா, தனித்தனி சொற்கள் என்று சொல்லுவோம், தனித்தனி எழுத்துக்கள் என்று சொல்லுவோம். குர்ஆனுடைய சூரத்துல் பக்ராவிலும் அலிஃப் லாம் மீம் என்றிருக்கிறது. அதே போன்று யாசீன், தாஹா, ஹாமீம் இவைகளெல்லாம் தனித்தனி ஹர்ஃபுகள், எழுத்துக்கள். இந்த எழுத்துக்களுக்கு அர்த்தம் இல்லை, இந்த எழுத்துக்களுக்கு அர்த்தம் இல்லை. ஆனால் இதற்கு ஒரு ஹிக்மத் இருக்கிறது. குர்ஆனிலே ஹிக்மத் இல்லாத எந்த ஒன்றும் கிடையாது. ஏன் அல்லாஹு தாலா சில சூறாக்களுடைய ஆரம்பங்களிலே இந்த தனித்தனி எழுத்துக்களை கொண்டு வந்திருக்கிறான் என்பதற்கு சில அறிஞர்கள் சொல்லக்கூடிய ஹிக்மத் என்னவென்றால், அல்லாஹு தாலா இப்படியான எழுத்துக்களை சொன்னதற்கு பிறகு குர்ஆனுடைய மகிமையை பற்றி பேசுவான். அந்த இடத்தில் நீங்கள் பார்க்கலாம், குர்ஆனை பற்றி தான் பேசப்பட்டிருக்கும். அதாவது குர்ஆன் தன்னை போன்ற ஒன்றை யாராலும் கொண்டு வர முடியுமா இருந்தால் கொண்டு வாருங்கள் என்று சவால் விடுகிறது. அல்லாஹு தாலா குர்ஆனில் சவால் விடுகிறான். எனவே அல்லாஹு தாலா குர்ஆனை முஅஜிஸத்தாக நபி அவர்களுக்கு கொடுத்திருந்தார்கள்.
அந்த அரேபியர்களுக்கு அந்த சவாலை இந்த ஹர்ஃபுகள் சுட்டி காட்டுகின்றன. அதாவது நீங்கள் பேசுகின்ற, நீங்கள் பாண்டித்தியம் பெற்றிருக்கின்ற, நீங்கள் வல்லுநர்களாக இருக்கின்ற இந்த அரபு மொழியில் தான் இந்த குர்ஆன் அமைந்திருக்கிறது, இந்த எழுத்துக்கள் மூலமாகத்தான் இந்த குர்ஆன் அமைந்திருக்கிறது. உங்களால் முடியுமாக இருந்தால் இவ்வாறான ஒரு குர்ஆனை நீங்கள் கொண்டு வாருங்கள், அல்லது ஒரு சூறாவை ஏனும் கொண்டு வாருங்கள் என்று குர்ஆன் விடுகிற அந்த சவாலை சுட்டி காட்டக்கூடியதாக இந்த எழுத்துக்கள் இருப்பதாக அறிஞர்கள் இதற்குரிய ஹிக்மத்தை கூறுகிறார்கள். இந்த வசனத்திலும் அல்லாஹு தாலா என்ன கூறுகிறான்? கிதாபுன் அன்சல்நாஹு, இது ஒரு வேதம், இது ஒரு புத்தகம். அன்சல்நாஹு இலைக், நபியே நாங்கள் உங்களுக்கு இறக்கி வைத்திருக்கிறோம். எனவே குர்ஆனை அல்லாஹு தாலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கி வைத்தான். எதற்கு? லிதுஹ்ரிஜன் நாஸ மினத் துலுமாத்தி இலன் நூர், மனிதர்களை இருள்களிலிருந்து வெளிச்சத்தின் பக்கம் கொண்டு போவதற்காக. இருள்கள் என்பது வழிகேடுகள், வெளிச்சம் என்பது நேர்வழி. எனவே வழிகேடுகளிலிருந்து மனிதர்களை நேர்வழியின் பக்கம் நீங்கள் வெளிப்படுத்துவதற்காக இந்த வேதத்தை நாங்கள் உங்கள் மீது இறக்கியிருக்கிறோம். விதினி ரப்பிஹிம், அவர்களுடைய ரப்புடைய அனுமதியை கொண்டு. நபி அவர்கள் நினைத்தால் அவர்களுடைய உள்ளத்துக்கு நேர் வழிகாட்ட முடியாது. நபி அவர்கள் ஹிதாயத்து இர்ஷாத் வழிகாட்ட முடியும். ஆனால் உள்ளத்தை மாற்றுவது, அவர்களை ஈமானுக்குள் கொண்டு வருவது அல்லாஹுடைய கையில் இருக்கிறது. அதனால் தான் அல்லாஹ் சொல்கிறான், பிதினி ரப்பிஹிம், அவர்களுடைய ரப்புடைய அனுமதியை கொண்டு, இலா சிராத்தில் அசீஸில் ஹமீத், புகழ்மிக்க யாவற்றையும் மிகைத்த அந்த அல்லாஹ் ரபுல் ஆலமீனுடைய பாதையின் பக்கம் நீங்கள் அவர்களை வெளிப்படுத்துவதற்காக என்று சொல்கிறான். எனவே நபி அவர்களுடைய வேதம் அல் குர்ஆன் இறுதி வேதம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வேதத்தை வைத்து மக்களை இருளிலிருந்து வெளிச்சத்தின் பக்கம் அழைத்தார்கள், அல்லாஹ்வின் பாதையின் பக்கம் அழைத்தார்கள். தன் பக்கம் அழைக்கவில்லை, அதுவும் அல்லாஹு தாலாவுடைய அனுமதியோடு அழைத்தார்கள். அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட அத்தாட்சிகள் எங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு நபிமார்களுக்கும் அத்தாட்சிகள், முஅஜிசாக்கள் வழங்கப்படும். நாங்கள் முஅஜிசா என்று சொல்வோம். குர்ஆன் ஆயாத், அதாவது அத்தாட்சிகள் என்று சொல்கிறது. அக்பரு ஆயாத்திஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் குர்ஆன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட மிகப்பெரிய அத்தாட்சிகளில் ஒன்று, மிகப்பெரிய அத்தாட்சி அல் குர்ஆன் என்பதை நூலாசிரியர் இங்கே குறிப்பிடுகிறார். அதே போன்று முன்னே வந்த நபிமார்களுக்கு வழங்கப்பட்ட அத்தாட்சிகள், முஅஜிசாக்கள், அவை போன்றவைகள் நபி அவர்களுக்கு வழங்கப்பட்டது. சந்திரனை பிளந்து காட்டினார்கள், வேறு வேறு அற்புதங்கள் இருந்தது.
எனவே ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட பிரதானமான அத்தாட்சி இந்த அல் குர்ஆனாக இருக்கிறது. எனவே ஒவ்வொரு காலத்திலும் எங்களுக்கு தெரியும், மூசா நபியுடைய காலத்திலே சூனியத்திலே மக்கள் பிரபலியம் அடைந்திருந்தார்கள். எனவே அந்த காலத்திலே பிரபலியம் அடைந்த விடயத்துக்கு சவாலாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அற்புதம் அமைந்திருந்தது. அதே போன்று நபி அவர்களுடைய காலத்திலே அரபு மொழியிலே உச்சகட்டத்திலே மக்கள் இருந்தார்கள். நாங்கள் அரேபி மொழியிலே பெரியொரு நிலையை அடைந்தவர்களாக அன்றைய கால அரேபியர்கள் கருதினார்கள். எனவே அவர்களுக்கு சவாலாக அல் குர்ஆன் அமைந்தது. அடுத்ததாக மஹப்பத்துஹு தீன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பதும் மார்க்கமாக இருக்கிறது. அதுவும் சாதாரணமாக அல்ல. நபி அவர்களை எங்களை விட அதிகமாக நாங்கள் நேசிக்க வேண்டும் என்பதை இஸ்லாம் எங்களுக்கு வலியுறுத்தி இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வவலதிஹி வன்னாசி அஜ்மஈன். உங்களிலே ஒருவர் ஈமான் கொள்ள மாட்டார், நான் அவருக்கு அவருடைய பிள்ளைகளை விடவும் பெற்றோரை விடவும் அனைத்து மனிதர்களை விடவும் விருப்பத்துக்குரியவராக இருக்கின்ற வரையிலே உங்களிலே ஒருவர் ஈமான் கொள்ள மாட்டார் என்கின்ற ஹதீதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். புகாரி முஸ்லிமிலே இடம்பெற்றிருக்கிறது. எனவே நாங்கள் எங்களை விட, எங்களுடைய குழந்தைகளை விட, பெற்றோரை விட, அனைத்து மனிதர்களையும் விட நபி அவர்களை நேசிக்க வேண்டும். இது அல்லாஹு தஆலா எங்களுக்கு விதித்திருக்கக்கூடிய சட்டம். ஆனால் அதைத்தான் நபி அவர்கள் எங்களுக்கு ஹதீஸ்களிலே சொல்லியிருக்கிறார்கள். அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வெறுக்கக்கூடியவருடைய சட்டம், ஹுக்மு முப்கிதிஹி காஃபிருன் குஃப்ரன் அக்பர். நபி அவர்களை யாராவது வெறுத்தால் அவர் மிகப்பெரிய குஃப்ரை செய்த காஃபிராக மாறிவிடுவார். ஏனென்றால் அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்கிறான், நூலாசிரியர் குறிப்பிடுகிறார், இன்ன ஷானிஅக ஹுவல் அப்தர். சூரத்துல் கௌசர்ல என்ன சொல்கிறான்? நிச்சயமாக உங்களை யார் வெறுக்கிறாரோ ஹுவல் அப்தர், அவன்தான் துண்டிக்கப்பட்டவன், அனைத்து நலவுகளிலிருந்தும் பேர்கெடுக்கப்பட்டவன், துண்டிக்கப்பட்டவன் என்று அல்லாஹு தாலா அந்த வசனத்திலே குறிப்பிடுகிறான். எனவே நபி அவர்களை வெறுப்பது மிகப்பெரிய குஃபுராக இருக்கிறது. அவர் முஸ்லீமாக இருந்த ஒருவர் வெறுத்தால் அவர் குஃபுருக்கு சென்று விடுவார். அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இன்னொரு விசேஷத்தன்மை அல் ஹலீல். நபி அவர்கள் அல்லாஹு தாலாவுடைய உற்ற நண்பராக இருக்கிறார். எங்களுக்கு தெரியும், மஹப்பத் என்று சொன்னால் நேசம். நேசம் என்பதை விட ஹுல்லா என்பது உற்ற நட்பை குறிக்கிறது. எனவே ஒருவருக்கு உற்ற நண்பர் ஒருவராக இருப்பார். அதனால் தான் நபி அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹு தாலா என்னை ஹலீலாக எடுத்துக்கொண்டு விட்டான், இல்லை என்றால் அபூபக்கரை நான் ஹலீலாக எடுத்துக்கொண்டிருப்பேன் என்று சொன்னார்கள். நபி அவர்களுடைய நெருங்கிய நண்பர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஆனால் ஹலீல் என்று வருகிற பொழுது நபி அவர்களுடைய ஹலீல் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தான். எங்களுக்கு தெரியும், இரண்டு பேருக்கு தான் அல்லாஹு தாலா அந்த ஹுல்லா என்ற தன்மையை கொடுத்திருக்கிறான். ஒன்று இப்ராஹிம் நபி, அடுத்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சிலர் இன்று நபி அவர்களை யா ஹபீப் அல்லாஹ், அல்லாஹுடைய நேசரே என்று சொல்கிறார்கள். இங்கே நபி அவர்களுடைய தரம் குறைக்கப்படுகிறது. என்றால் நபி அவர்கள் ஹபீபுல்லா என்பதை விட ஹலீலுல்லா, அல்லாஹுடைய உற்ற நட்பை பெற்றவர்கள். நபி அவர்கள் சொன்னார்கள், فَإِنَّ اللَّهَ قَدْ اتَّخَذَنِي خَلِيلًا كَمَا اتَّخَذَ إِبْرَاهِيمَ خَلِيلًا. நிச்சயமாக அல்லாஹு தாலா இப்ராஹீமை ஹலீலாக எடுத்துக்கொண்டதை போன்று என்னையும் ஹலீலாக எடுத்துக்கொண்டிருக்கிறான் என்ற ஹதீஸ் முஸ்லிமிலே இடம்பெற்றிருக்கிறது. அடுத்ததாக உலுல் அஸ்ம். எங்களுக்கு தெரியும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலுல் அஸ்ம் என்ற உறுதிமிக்க தூதர்களிலே ஒருவராக இருக்கிறார்கள். யார் உலுல் அஸ்ம் என்பதிலே பலமான கருத்து என்னவென்றால், 5 ரசூல்மார்கள், நூஹ் நபி, அதற்கு பிறகு இப்ராஹிம் நபி, அதற்கு பிறகு இப்ராஹிம் நபியிலே பரம்பரையிலே வந்த மூசா, ஈசா, முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜமீஅன், இவர்கள் அனைவரும் தான் உலுல் அஸ்ம், உறுதிமிக்க அந்த நபிமார்கள். அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே நூலாசிரியர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய பின்வரும் வசனத்திலே அந்த 5 பேரையும் குறித்து காட்டுகிறான். அல்லாஹ் என்ன சொல்கிறான்? வ இத் அஹத்னா மினன் நபியீன மீசாகஹும், நாங்கள் நபிமார்களிடமிருந்து அவர்களுடைய உறுதிப்பாட்டை எடுத்தோம். வமின்க, அதாவது அவர்களிடத்திலே நாங்கள் ஒப்பந்தம் செய்தோம், உறுதியான வாக்குறுதி எடுத்தோம். உங்களிடமிருந்தும் எடுத்தோம். வமின்க வமின் நூஹின், நூஹிடமிருந்தும் எடுத்தோம். வ இப்ராஹீம், இப்ராஹீமிடமிருந்தும் எடுத்தோம். வ ஈஸ் வ மூசா, மூசா நபியிடமிருந்தும் எடுத்தோம். வ ஈசா இப்னி மரியம், அதே போன்று மரியமுடைய மகன் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடமும் இருந்தும் எடுத்தோம் என்று இங்கே இந்த ஆயத்திலே கூறப்படுகிற இந்த 5 நபிமார்களையும் தான் உலுல் அஸ்ம். எனவே இவர்களிலே ஒருவராக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இருக்கிறார்கள். இது குர்ஆனிலே அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய வசனம், சூரத்துல் அஹ்ஸாபுடைய 7வது வசனம், 33வது அத்தியாயத்தின் 7வது வசனம். அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இல்ம், அறிவு எவ்வாறு எந்த அளவுக்கு இருந்தது என்பதை பற்றி நூலாசிரியர் இங்கே சொல்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு கூற்றை இங்கே ஆதாரமாக கொண்டு வந்திருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அம இன்னி அஅலமுக்கும் பில்லாஹ், நானோ உங்களில் அல்லாஹுவை பற்றி மிக அறிந்தவனாக இருக்கிறேன். எனவே அல்லாஹுவை பற்றி மிக அறிந்தவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு சந்தர்ப்பத்திலே சிலர் மார்க்கத்திலே அளவு கடந்து போவதற்கு முற்பட்ட பொழுது நபி அவர்கள் அவர்களை எச்சரிக்கின்ற பொழுது எவ்வாறு சொன்னார்கள் என்றால், நான் தான் அல்லாஹுக்கு மிகவும் அஞ்சி நடக்கக்கூடியவனாகவும் அல்லாஹுவை பற்றி மிக அறிந்தவனாகவும் நான் இருக்கிறேன் ஆனாலும் நான் இவ்வாறு இவ்வாறெல்லாம் செய்கிறேன், நீங்கள் அளவு கடந்து போகக்கூடாதுங்கிற விஷயத்தை சுட்டி காட்டினார்கள். அப்போது நபி அவர்கள் சொன்னார்கள், நான் உங்களிலே அல்லாஹுவை பற்றி மிக அறிந்தவனாக இருக்கிறேன். எனவே நபி அவர்களை விட அல்லாஹுவை பற்றி, இந்த மார்க்கத்தை பற்றி மிக தெரிந்தவர்கள் யாரும் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதே போன்று இங்கே நூலாசிரியர் ஒரு குர்ஆன் வசனத்தையும் குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது சூரத்துல் அனாமுடைய 50வது வசனம், 6வது அத்தியாயத்தின் குல் லா அகூலு லக்கும் இந்தி ஹஸாயினுல்லாஹ், நபியே நீங்கள் சொல்லுங்கள், உங்களிடத்திலே நான் அல்லாஹுடைய பொக்கிஷங்கள் என்னிடம் இருக்கிறது என்று சொல்லவில்லை, சொல்ல மாட்டேன். வலா அஅலமுல் கைப், மறைவான அறிவு எனக்கு இருக்கிறது என்றும் நான் சொல்ல மாட்டேன். வலா அகூலு லக்கும் இன்னி மலக், நான் ஒரு மலக் என்று கூட சொல்ல மாட்டேன். எனவே நான் அல்லாஹு தாலாவுடைய தூதராக இருக்கிறேன், நபியாக இருக்கிறேன், அல்லாஹுவை பற்றி அறிந்திருக்கிறேன். அதனால் அல்லாஹ்விடம் இருக்கக்கூடிய எல்லா பொக்கிஷங்களும் என்னிடம் இருக்கிறது என்பது அர்த்தமில்லை. இதை அல்லாஹு தாலா சொல்ல சொல்கிறான் நபிக்கு. அதே போன்று எனக்கு மறைவான அறிவும் கிடையாது. வலா அலமுல் கைப், குர்ஆனுடைய நேரடியான வார்த்தை. நபி அவர்களுக்கு மறைவான அறிவு கிடையாது. அல்லாஹு தாலா எதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அறிவித்துக் கொடுத்தானோ அது மாத்திரம்தான் அவர்களுக்கு தெரியும். எந்த ஒரு படைப்புக்கும், மலக்குகளாக இருக்கலாம், ஏனைய எந்த ஒரு படைப்பாக இருக்கலாம், அவர்களுக்கு மறைவான அறிவு என்பது கிடையாது. அது அல்லாஹு தாலாவுக்கு மாத்திரம் இருக்கக்கூடிய தனியான ஒரு தன்மை. அல்லாஹு தாலா அவர்களுக்கு அதை கற்றுக் கொடுத்தால் அந்த கற்றுக் கொடுத்த விடயங்கள் மாத்திரம் அவர்களுக்கு தெரியும். அதனால் தான் நபியருடைய வரலாறுகளை நாங்கள் பார்க்கிறோம். நிறைய விடயங்களை அவர்கள் எதிர்காலத்தில் நடக்கின்ற விடயங்களை தெரியாமல் இருந்திருக்கிறார்கள். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மறைவான அறிவு கிடையாது. அறிவு இருக்கிற அல்லாஹ்வை பற்றி அவர்கள் தான் அதிகமான அறிந்தவர்கள். ஆனால் மறைவான அறிவு இருப்பது என்பது அங்கே அர்த்தம் கிடையாது என்பதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தனித்துவங்களில் ஒரு பகுதியை பார்த்திருக்கிறோம். அடுத்த பகுதியை இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்திலே நாங்கள் பார்ப்போம்.